இந்தியா முழுக்க அதிர்ச்சியை கிளப்பிய விமான விபத்து, அதற்கு பின்னால் நடந்த பகீர் விஷயங்கள். நம்ம ஏர்போர்ட் ஊழியர்களுக்கே இந்த வேலையா? சமீபத்துல நடந்த விமான விபத்துல உயிரிழப்புகள் பெரும் சோகத்தை ஏற்படுத்தின. ஆனா அந்த சோகம் மறைவதற்குள்ளேயே ஒரு அதிர்ச்சி வீடியோ வெளியாகியிருக்கு. ஏர் இந்தியா சேவையின் ஒரு பிரிவான ஏஐ சாட்ஸ் நிறுவன ஊழியர்கள் விபத்துக்கு அப்புறமும் லுங்கி டான்ஸ் பாட்டுக்கு குத்தாட்டம் போட்டிருக்காங்க. உலகமே இந்தியாவுக்கு ஆறுதல் சொல்லிட்டு இருக்கப்போ இப்படி ஒரு செயல் பெரும் சர்ச்சையை கிளப்பியிருக்கு. ஜூன் பன்னிரண்டுக்கு அப்புறம்தான் இந்த வீடியோ எடுத்ததா ஏஐ சாட்ஸ் உறுதிப்படுத்தியிருக்காங்க. உடனே நாலு சீனியர் அதிகாரிகள் வேலையை விட்டு தூக்கப்பட்டிருக்கிறாங்க. ஏஐ சாட்ஸ் நிறுவனமும் வருத்தம் தெரிவிச்சு அறிக்கை விட்டிருக்கிறாங்க. இது மட்டுமல்ல, மத்திய விமான போக்குவரத்து துறை அமைச்சர் முரளிதர் மோகல் இந்த விபத்து ஒரு சதி வேலையான்னு விசாரிக்கப்படுவதா சொல்லியிருக்கார். சிசிடிவி காட்சிகள், விமானி கடைசியா மேடே அழைப்பு விடுத்தது, ரெண்டு என்ஜினும் ஒரே நேரத்துல செயல் இழந்தது, இதெல்லாம் பெரிய கேள்வியை எழுப்பியிருக்கு. அடுத்த மூணு வாரத்துல அறிக்கை வந்துடும்னு சொல்லியிருக்காங்க. இதெல்லாம் ஒரு பக்கம் இருக்க, சமீபமா ஏர் இந்தியா விமான சேவைகள் மீது மக்கள் செம கோவத்துல இருக்காங்க. அடிக்கடி விமானங்கள் லேட்டு, நடுவானில் என்ஜின் பழுதுன்னு ஏகப்பட்ட புகார்கள். நம்ம மக்கள் பஸ்ல போறதே பரவாயில்லை, ஏர் இந்தியா வேண்டாம்னு சொல்ல ஆரம்பிச்சிட்டாங்க. டாட்டாவே எடுத்தாலும் ஏர் இந்தியா நிலைமை இப்படி இருக்கேன்னு பலருக்கும் கவலையா இருக்கு. உங்க கருத்து என்ன? ஏர் இந்தியாவுக்கு என்ன ஆச்சுன்னு நீங்க நினைக்கிறீங்க? கமெண்ட்ல சொல்லுங்க.